சென்னையிலிருந்து இனி பெங்களூர் வரை ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்க இருக்கின்றது. தென்மேற்கு ரயில்வே சார்பாக ஜோலார்பேட்டை பெங்களூர் வழித்தடத்தின் வேகமானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே திருநெல்வேலி கொல்கத்தா ஷாலிமார் இடையே புதிய வழியில் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் சில முக்கிய ஊர்களிலும் இந்த சிறப்பு ரயில் நிற்காது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இனிமேல் சென்னையிலிருந்து பெங்களூர் வரை எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்ட ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. தென்மேற்கு ரயில்வே சார்பாக ஜோலார்பேட்டை கே எஸ் ஆர் பெங்களூர் வழித்தடத்தின் வேகத்தை நூற்றி இருபதிலிருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. வேப் செவன் வகையிலான மின்சார என்ஜினுடன் இருபத்தி நான்கு எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்ட ரயில்களை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை இந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தெற்கு ரயில்வே சார்பாக முன்னதாக சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் வரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வழங்கப்பட்டது. பிறகு அரக்கோணத்திலிருந்து ஜோலார்பேட்டை வரை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது ஜோலார்பேட்டையிலிருந்து கே எஸ் ஆர் பெங்களூர் வரை வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் சென்னையிலிருந்து பெங்களூர் வரை செல்லக்கூடிய ரயில்கள் இனி நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்திலேயே முழு வழித்தடத்திலும் இயங்க இருக்கின்றது. இந்த வேக அதிகரிப்பின் காரணமாக பல்வேறு ரயில்களின் நேர மாற்றம் இருக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வருகின்ற ஜனவரி ஒன்று அன்று புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக இருக்கும் நிலையில் அந்த புதிய ரயில்வே கால அட்டவணையில் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு ரயில்வேயிலும் தற்போது பல்வேறு பகுதிகளில் நூற்று முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒன்று ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் வரையிலான வழித்தடம், மற்றொன்று சென்னை எழும்பூரிலிருந்து விழுப்புரம் வரையிலான வழித்தடம். இந்த இரண்டு வழித்தடத்திலுமேயே ரயில்களை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பதற்கான பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. சென்னை எழும்பூர்லேருந்து விழுப்புரம் வரை செல்லக்கூடிய வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஸ்லீப்பர் எல்லாத்தையுமே மாத்திட்டு இருப்பாங்க. அது எல்லாமே இந்த வேக அதிகரிப்பின் ஒற்றை காரணத்திற்காக மட்டும்தான். இந்த பணிகள் எல்லாமே முடிஞ்ச பிறகு ரயில்களானது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த வழித்தடத்தில் இயங்க இருக்கின்றது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலான கார்ட் லைன் வழித்தடத்தில் ஒவ்வொரு பகுதியாக இந்த நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் என்பதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸா சென்னை எக்மூர்லேருந்து விழுப்புரம் வரைக்கும் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஃபேஸா விழுப்புரம்ல திருச்சி மதுரை வரைக்கும் பண்றதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. இதே போலவே திருநெல்வேலி கொல்கத்தா ஷாலிமார் இடையே இரண்டு வாரங்களுக்கு சிறப்பு முன்பதிவில்லாத ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. Train number zero six zero eight seven zero six zero eight eight Tirunelveli Shalimar Tirunelveli super fast special திருநெல்வேலியிலிருந்து ஜூலை பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு வியாழக்கிழமைகளும் நள்ளிரவு ஒன்று ஐம்பது மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படும் ரயில் விருதுநகரிலிருந்து மூன்று இருபத்தி ஐந்திற்கும், மானாமதுரையிலிருந்து ஐந்து இருபத்தி ஐந்திற்கும், காரைக்குடியில் ஆறு பத்திற்கும், திருச்சியில் எட்டு இருபதற்கும், விழுப்புரத்தில் பதினொன்று மணிக்கும், திருவண்ணாமலையில் மதியம் பனிரெண்டு பதினைந்திற்கும், பெரம்பூருக்கு மதியம் மூன்று நாற்பதுக்கும் என இந்த சிறப்பு ரயில் சென்று சேர உள்ளது. இதன் மூலமாக தென் மாவட்டங்களிலிருந்து திருவண்ணாமலை, சென்னை போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ரயில் தொடர்ந்து ஷாலிமார் வரை செல்லும். பெரம்பூரிலிருந்து மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஷாலிமாருக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஷாலிமாரிலிருந்து ஜூலை இருபது மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளும் மாலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படும் ரயில் பெரம்பூருக்கு மறுநாள் இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து ஒன்பது முப்பது மணிக்கு புறப்படும். இந்த ரயிலானது பெரம்பூர் என்பது சென்னையின் ஒரு முக்கியமான ரயில் நிலையம். பெரம்பூரிலிருந்து தான் அரக்கோணம் இந்த வழித்தடம் வழியாக வர இருக்கிறது.
திருவண்ணாமலையிலிருந்து இரவு பனிரெண்டு நாற்பத்தி இரண்டிற்கும், விழுப்புரத்தில் இரண்டு முப்பத்தி ஐந்துக்கும், திருச்சியில் ஐந்து முப்பத்தி ஐந்திற்கும், காரைக்குடியில் ஏழு பதினைந்திற்கும், மானாமதுரையில் எட்டு நாற்பதுக்கும், விருதுநகரில் காலை பத்து இருபத்தி ஐந்திற்கும், திருநெல்வேலிக்கு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில் ஒரு முழுவதும் முன்பதிவில்லாத ரயில் என்றுதான் நாம் சொல்ல முடியும். பதினேழு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. அது போக இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் ரிசர்வேஷனுக்கு இருக்கின்றது. இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் கண்டோன்மெண்ட், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், அதன் பிறகு நெல்லூர், விஜயவாடா, புவனேஸ்வர், கரக்பூர் வழியாக இந்த ரயில் கொல்கத்தாவின் ஷாலிமார் ரயில் நிலையம் வரை இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலுக்கு தமிழ்நாட்டில் இரண்டு ரயில் நிறுத்தங்கள் வழங்கப்படவில்லை. ஒன்று சாத்தூர், மற்றொன்று அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை வழித்தடத்தில் இயங்கக்கூடிய அனைத்து சிறப்பு ரயில்களுக்குமே நிறுத்தம் வழங்குவாங்க. பட் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் சிறப்பு ரயிலுக்கு அருப்புக்கோட்டையில் நிறுத்தமே வழங்கப்படவில்லை. அது ஏனென்று தெரியவில்லை. இந்த இரண்டு நாட்களும் இயங்கக்கூடிய இந்த முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் மூலமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு வரக்கூடிய பயணிகளும் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். காரைக்குடி, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து திருவண்ணாமலைக்கான ரயில் இணைப்பானது இரண்டு வாரங்களுக்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. நிரந்தர ரயில் என்பது இந்த வழித்தடத்தில் திருவண்ணாமலைக்கு கிடையாது. தற்போது இந்த சிறப்பு ரயில் மூலமாக ஒரு இரண்டு வாரங்களுக்கு திருவண்ணாமலை போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ரயில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பதினேழு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருப்பதனால சென்னை வரைக்கும் நீங்க தாராளமாக பயணம் செய்யலாம். சென்னைக்கு பிறகு அந்த ரயில் எப்படி இருக்கும் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். திருநெல்வேலி கொல்கத்தா ஷாலிமார் இடையே இரண்டு வாரங்களுக்கு சிறப்பு ரயில்களை காரைக்குடி, திருச்சி, திருவண்ணாமலை, பெரம்பூர், கரக்பூர் வழியாக இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ரயிலில் இருக்கக்கூடிய இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு முன்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.